உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இம்மோர்ட்டல் ரூலர் பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு நாகராஜ சோழன் தமிழன் சேனல் அப்படின்ற யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அது எதுக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் அந்த இம்மோர்ட்டல் ரூலர் உலக ஆளப்போறான் தமிழன் அப்படின்ற தலைப்பில் நான் வீடியோ போட காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாகு மெடிடேஷன் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் பார்த்தேன். அதில் ஒரு ஐயா வந்து நல்லா வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோஸ் எனக்கு பிடிச்சது. அதனால் நானுமே வந்துட்டு அந்த தலைப்பில் வீடியோ போடணும் அப்படின்றனால தான் வந்து உலக ஆளப்போறான் தமிழன் இம்மோர்ட்டல் ரூலர் அப்படின்ற தலைப்பில் நானும் வீடியோ போட ஆரம்பித்தேன். இதுதான் காரணம். ஏன்னா அந்த யாகு மெடிடேஷன் யூடியூப் சேனலில் அந்த ஐயா வந்து நல்லா பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்கன்னா, அவங்க சொல்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். தமிழர்கள் அவங்க சொல்கிறத கேட்கும்போது தன்னால் வந்து ஒரு வீரம் வரும். அதாவது அந்த காலத்தில் வந்து உலகத்தை வந்து ஆண்டதே, ஒரு கண்டத்தையே ஆண்டது, ஒரு குமரி கண்டத்தையே ஆண்டது தமிழ் இனம். ஆனால் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து நம்ம தமிழர்களால் ஆள முடியல. மத்திய அரசோட சப்போர்ட்டோட ஆட்சி நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. ஏடிஎம்கே எல்லாம் வந்துட்டு இன்றைக்கி மூணு துண்டாக உடஞ்சி போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசு. ஆமாம், அதனால் வந்து அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு மீண்டும் தமிழ் இனம் உலகத்தை ஆளணுன்ற ஒரு இதில் தான் வந்து யாகு மெடிடேஷன் ஐயா யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டாங்க. ஏன்னா குமரி கண்டத்தை வந்து பாண்டிய மன்னர்கள் சிறப்பாக ஆட்சி செஞ்சாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கடலுக்குள்ளே போயிடுச்சு. அதை ஆராய்ச்சி பண்ணலாம் மத்திய அரசு, ஆனால் அதை பண்ண மாட்டேன்றாங்க. பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருப்பியும் பார்த்திங்கன்னா சோழர்கள் எழுச்சி பெற்றார்கள். அவங்க வந்து கங்கை கொண்ட சோழபுரன்ற மாதிரி ஆசியா ஃபுல்லாக அவங்களுடைய படை அனுப்பி எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றார்கள். அவர்கள் போகிற இடத்துலாம் வெற்றி கொடி நட்டினார்கள், புலிக்கொடி நட்டினார்கள். இலங்கை, இந்தோனேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் அவங்க ஆட்சி இருந்ததுன்னு சொல்லி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வீரமிக்க தமிழினம், போர் புரியக்கூடிய திறனுள்ள அனைத்து தமிழர்களும் கூட இப்போ வந்து பார்த்தோன்னா போர் புரியக்கூடிய ஆற்றல் இல்லாமல் அடிமைப்பட்டு கிடக்கும். ஸோ மீண்டும் வந்து தமிழினம் வந்து உலகத்தை ஆளணும். ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்தவங்க தான் அந்த குமரி கண்டத்துல வந்து பிரிஞ்சு போனாங்க இல்லையா யூதர்கள். அவங்கெல்லாம் வந்து பார்த்தா இப்போ உலகத்தை அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் தமிழர்களோட ஆட்சி சிறப்பாக இருந்தது. ஆனால் இந்த யூதர்களோட ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அவங்கள தான் இலுமினாட்டிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு உலக மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தெரியல, உலக மக்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த பேங்க்லலாம் வட்டி அதிகமாக வசூல் பண்ணுறது, கார்பரேட் நிறுவனங்களெல்லாம் கையில் போட்டுக்கிட்டாங்க. எல்லாமே அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 குடும்பம்னா 13 பிஸ்னஸை கையில் எடுத்து வச்சுருக்காங்க. மெடிக்கல் பிஸ்னஸ்லேருந்து, எஜுகேஷன் பிஸ்னஸ்லேருந்து, பேங்க்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக அந்த 13 குடும்பத்தார் கண்ட்ரோலில் தான் இருக்குன்றாங்க. இலுமினாட்டிகள் அப்படிம்பாங்க. ஸோ அவங்களுடைய ஆட்சி தான் இப்போ பூமியில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இலுமினாட்டிகளை ஒழிக்க வேண்டும் சொல்லி நிறைய வீடியோ போட்டுட்ருக்காங்க. இப்போ இஸ்ரேலுக்கு கூட ஆபத்து வந்திருக்கு. இலுமினாட்டிகள் ஒழிஞ்சு போகலாம். ஏன்னா என்றைக்குமே இதாக இருக்க முடியாது, கெடுதல் செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஸோ கடவுள் கண்ணை திறந்துட்டார் போல. ஸோ இம்மாற்றோட வரக்கான காலகட்டங்கள் நெருங்கிட்டு இருக்குது. அதனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த இலுமினாட்டிகள் அவங்க எங்கே இருப்பாங்க தெரியல. இஸ்ரேலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் உலகம் பூராமே இருக்காங்க. பிரிட்டன், அமெரிக்கா, இந்த மாதிரி நாடுகள்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்காலாம். ஸோ அப்போ அங்கங்கே ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. அந்த 13 இலுமினாட்டி அரச குடும்பம்பாங்க. ஸோ அவங்க வந்து உலகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த உலக போரை உருவாக்குறது, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு நான் வந்து எதற்காக வீடியோ போட ஆரம்பித்தேன்னா, குமரி கண்டத்தில் வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அப்புறம் தமிழ்நாட்டிலையும் கூட தஞ்சையில் வந்து தலைமையிடமாக கொண்டு உலகம் முழுக்க ஆசியா ஃபுல்லாக வந்து ஆட்சி செய்தார்கள் சோழர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தமிழ் இனம், வீரமிக்க தமிழ் இனம் வந்து உலகின் முதல் குடிமக்கள் தமிழ் குடிமக்கள்பாங்க, உலகின் பழமையான மொழி தமிழ் மொழின்றாங்க. ஸோ வந்து அப்படிப்பட்ட ஒரு தமிழ் இனம் வந்து இப்போ வந்து ஒரு சிறிய தமிழ்நாட்டை கூட ஆள முடியாமல் இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து அடிமைப்பட்டு கிடக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து மீண்டும் உலகத்தை ஆளணும்னு சொல்லி தான் யாகு மெடிடேஷன் ஐயா வந்து வீடியோ போட்டாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கும் வீடியோ போடணும்னு தோணுச்சு. ஸோ நானும் வீடியோ போட்டேன். ஆனால் வந்துட்டு நான் வந்து அப்போ வந்து வெளிநாட்டில் இருந்தேன், துபாயில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். துபாயிலேருந்து நான் வேலையை விட்டு இருந்ததுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் வந்து உடம்பு சரியில்லாமல் தான் நான் வந்து வேலையை விட்டு நின்னதுக்கு முதல் காரணமே. ஒரு டைம் வந்து தலையில் அடிபட்டுச்சு. அப்போது ஒரு 10 டேஸ் ரெஸ்ட்டில் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வேலைக்கு போனேன். அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் 8 மாதத்தில் முடிஞ்சு, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் விளக்கம். ஸோ ஆனால் நான் வந்து துபாயிலேருந்து வந்துட்டேன், அந்த அறம்பாடி சித்தர் பாடலை நம்பி வந்துட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நேற்று கூட ஒரு சேனலில் பேசியிருந்தேன், எவனோ ஒருத்தன் நாதாரி பழுக பேசுகிறவங்க நேருக்கு நேரம் பேசுங்கடா. அதேமாதிரி அக்னிக்களம் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நான் போய் கமெண்ட் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களும் பதிலுக்கு வந்து கமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சந்தோஷ் என்னிடம் சொன்னார், அதைத்தான் நான் சொன்னேன், நீங்கள் அவரிடம் பேசிக்கொள்ளுங்கள் அப்படின்னு. அக்னிக்களத்துக்கு எச்சரிக்கை, ஒருத்தரை போய் தெரியாமல் நீங்கள் வீடியோ போட்டால் தவறு. ஆமாம், அது வந்து ஒரு பக்கம் கிடக்கட்டும். இனிமேல் வந்து அக்னிக்கிழமை இருந்தாலும் சரி, எந்த சேனல்காரங்களும் என்னை பற்றி தேவையில்லாமல் பேச வேண்டாம். ஏன்னா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலக அளப்புறன் தமிழன் அப்படின்ற தலைப்பில் நான் வீடியோ போட்டேன். அது நல்லா வியூஸ் போச்சு. அது வந்து பார்த்தோம்னா ஒரு 2000 வியூஸ் போச்சு. அப்புறம் இந்த மக்கள் சேனல் தமிழால் கூட கல்கின்ற தலைப்பில் வீடியோ போட்டிருந்தேன். கல்கின்னா அழிவில் அரசன் போட்டு அது ஒரு 3000 வியூஸ் வரைக்கும் போச்சு. நல்லா தான் வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தோம்னா நம்மளால் தொடர்ந்து யூடியூப்பில் வந்து இந்த 2025னா அது வரைக்கும் இம்மோர்டல் வர்ற வரைக்கும் தொடர்ந்து வீடியோ போட முடியுமானா நம்மளுக்கு அங்கே பேசுகிறதுக்கான டாபிக்ஸ் ஒன்றும் இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, மீண்டும் தமிழினம் உலகத்தை ஆளணும், அதுக்காக தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். அதில் வந்து யார் வேணால் வந்து வாங்க இம்மோர்டல் ரூலராக. எனக்கு வந்து யாரு கூடயுமே கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனால் இம்மோர்டல் ரூலராக ஒருத்தர் வர முடியாது, கடவுள் தான் இம்மோர்டல் ரூலராக வர முடியும்னு சொல்லி இந்த வீடியோ போட்டது தான் இந்த அக்னிக்களம், இந்த இம்மார்டல் பொலிட்டிக்கல், இந்த மாதிரி ஆளுங்க எதிர்த்து வீடியோ போடுறாங்க. அப்போ நான் அக்னிக்களம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து நான் ஒன்று கேட்கட்டா, நீங்கள் மட்டும் சினிமா சாங்ஸ் எல்லாம் வச்சு வீடியோ போட்டீங்க, நான் வந்து கல்கி திருமணம் முடிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு. ஏன்னா நான் வந்து பேசக்கூடாது அப்படின்னு தான் கம்முன்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு கமெண்ட் பண்ணேன், அதுக்கு நீங்கள் பதிலுக்கு கமெண்ட்டு ஒரு இதாக கொடுக்குறீங்க, துபாயிலேருந்து வந்தவர் நீங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. துபாயிலேருந்து நான் வந்ததுக்கான காரணம் உடல்நிலை சரியில்லாமல் தான் வந்தேன். இன்னொன்று, ஒரு வேலை பிடித்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். அங்கே நான் அடிமைப்பட்டு வேலை செய்ய பிடிக்கல. இங்கே வந்து சுதந்திரமாக யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே இருக்க ஆட்சி சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசாங்கம் சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். என்னைய போல் தைரியமாக அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லி எல்லாரும் வீடியோ போடுங்களேன் பார்ப்போம். உங்கள் ஃபேஸை காமிச்சு அதை யாரும் பேச மாட்டேன்றீங்க. எல்லாம் ஃபேஸே இல்லாமல் தான் வீடியோ போடுறீங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி சரியில்லை, அதனால தான் நம்மளே வந்துட்டு அரசாங்க வேலை கிடைக்காம அங்கே போனோம். ஆனால் இங்கே வந்து இப்போ நான் நல்லா இருக்கேன். நான் அந்த உட்காந்து வேலை பார்க்குற இடத்துல இருந்து தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் 20K வாங்குறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் நல்லா தான் இருக்கேன். சும்மா என்னைய பற்றி எல்லா ஒரு 2-3 சேனலில் பேசிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இம்மார்டல் பொலிட்டிக்கல் பேசினாங்க, அப்புறம் அக்னிக்களம் பேசினாங்க, இன்னொரு சேனல் ஏதோ ஒரு சேனல் முகமே தெரியும் அந்த வாய்ஸ் மட்டும் ஒரு ஜென்ஸ் வாய்ஸில் அவர் ஒருத்தர் பேசி வச்சிருக்காரு. துபாயிலேருந்து ஒருத்தர் வந்து விட்டார், பாதிக்கப்பட்டு விட்டார். என்னத்தை பாதிக்கப்பட்டு விட்டாங்க? நான் நல்லா தான் இருக்கேன். மாதம் 20K salary வாங்கிட்டு இருக்கேன். 20,000 போதும். இதுக்கு மேலே சம்பாதிக்கணும்னா இங்கே இருக்க அரசாங்கத்தை மூலம் மாற்றணும். நம்ம இந்த பாஜக அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கொரோனா காலத்தில் நிறையா தொழிலை முடக்கி வச்சுட்டாங்க. அதனால தான் வந்து எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்காம போச்சு. நிறையா தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இல்லை விவசாயத்தையாவது அவங்க அரசாங்கம் எடுத்து நடத்தணும். விவசாயத்தை, கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் வந்து அரசாங்கம் எடுத்து நடத்தணும். அரசாங்கம் வந்து இளைஞர்களுக்கு லோன் கொடுக்கணும். இப்போ எனக்கு ஒரு நான் படிச்சிருக்கேன்னா எனக்கு லோன் கொடுக்கணும். ஒரு 10 மாடு வாங்குறதுக்கு லோன் அரசாங்கம் உதவி செய்யட்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு கூட 10 மாடு வாங்குறதுக்கு எனக்கு உதவி செஞ்சாங்கன்னா எங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் இடம் இருக்குது. அதில் நான் போய் நான் பாட்டுக்கு அந்த 10 மாடை வச்சு இது பண்ணிக்கிடுவேனே. 10 மாட்டை வளர்த்துக்கிட்டு ஒரு ஆடுகளை வளர்த்துக்கிட்டு அதை வச்சு விற்பனை பண்ணிக்கிட்டோம், அந்த பாலை விற்பனை பண்ணிக்கிட்டோம், நான் பொழைச்சிக்கிடுவேனே. இதான தற்சார்பு வாழ்க்கை. நம்மளாம் தற்சார்பு வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு கார்பரேட் கம்பெனியில் அடிமையாக வாழ வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே அடிமையாக தான் இருக்கோம். ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்தா இருக்கோம். ஆமாம், அதனால் வந்துட்டு இப்போ நான் வந்து உலகத்தை வந்து தமிழன் ஆளணும், இம்மார்டல் ரூலர் அப்படின்ற தலைப்பில் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து நல்ல விஷயந்தான். அந்த அறம்பாடி சித்தர் பாடலில் வந்துட்டு போட்டது வந்து சிலது உண்மை இருக்கலாம், அதில் இடைச்சொற்கள் இதாக இருக்கலாம். அதை மட்டும் நீக்கிட்டோம்னா அறம்பாடி சித்தர் பாடலில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை இருக்குது. ஆனால் அந்த பாடல் போட்டது யாருன்னு தெரியல. ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நீங்கள் எனக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க, பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என் மொபைல் நம்பர் தரேன், நீங்கள் என்கிட்ட ஃபஸ்ட்டு பேசுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 14-15 பேர்கிட்ட மொபைலில் என்னை கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அவங்க பேசுகிறவங்கெல்லாம் வந்துட்டு நல்லா பாசிட்டிவாக பேசுவாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நமக்கு அதிகமாக வராது. அக்னிக்களம் தான் நெகட்டிவாக பேசியிருக்காங்க, இம்மார்டல் பொலிட்டிக்கல், அப்புறம் இன்னொரு சேனல், இந்த 3 பேர் தான் கொஞ்சம் இதாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அறம்பாடி சித்தர் பாடலில் வந்து அந்த அம்மன் இருக்காங்க இல்லையா, காளி அம்மன், பகவதி அம்மன் வந்து அவரை காப்பாற்றின மாதிரி பாடலில் இருக்குது. அது எனக்கு ரொம்ப மேட்ச் ஆனது. ஏன்னா நான் ஒரு முறை வந்து பகவதி அம்மனை வந்து காளி அம்மனை நேரில் தரிசனம் கண்டேன். அப்போ ஒரு பைக் ஆக்சிடென்ட்டில் சிக்கினேன். ஆனால் நான் அடித்து தூக்கி வீசி போய் விழுந்தேன். விழுந்து எந்திரிச்சு பார்க்குறேன், ஒரு சிறு காயம் கூட என் உடம்புல இல்லை.
அப்போ வந்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அது வேணும்னு என்னை வந்து மோதினாங்க. ஸோ அப்போ நான் வந்து ஒரு கோவமாக யார் மோதினாங்கன்னு எனக்கு தெரியுமில்ல, அவங்களுக்கு ஃபோனை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தோன்னா ஃபோனை போட்டு இப்படி வானத்தை நோக்கி பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ பார்த்தா வானத்திலேயே அந்த காளி அம்மனோட தரிசனம் எனக்கு கிடச்சிது, பகவதி அம்மனோட தரிசனம் 2 முறை வந்து, அது ஒரு முறை, அதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை பகவதி அம்மனோட தரிசனம் கிடச்சிது. எனக்கு வந்து நிறையா இடங்கள்ல வந்து இந்த திமுக காரெல்லாம் ஒரு டைம் லாரியை வச்சு ஏற்றி கொல்ல பார்த்தேன். அது நான் நேட்டிவிட்டி பிளேஸில் ஃபஸ்ட்டு இருக்கும்போது அது திமுக காரன்னா அவனை சொல்ல முடியாது, அது அவன் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதுக்காக நம்ம ஸ்டாலின் ஐயாவை குறை சொல்ல முடியாது. அது அங்கே இருக்கக்கூடிய அந்த நகர செயலாளராக இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம். எதுக்காகனா அது ஒரு இதாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நான் ஒரு பிரச்சனை இது பண்ணேன், அப்போ லாரி வச்சுலாம் கொல்ல வந்தாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தோம்னா நான் வந்து என்னுடைய வண்டியை வந்து இன்னொரு லாரி நின்றுட்டு இருந்துச்சு, இந்த லாரி மட்டும்தான் இடையில போகிற கேப்பு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை ஒரு நூலில் டபக்கு இந்த லாரிக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டேன், தப்பிச்சிட்டேன். அப்பையும் வந்து எங்கள் அம்மா கனவுல கடவுள் தோன்றி உங்கள் மகனை நான் காப்பாற்றிட்டேன், ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு, ஜெயிலில் பிடிச்சி போட்டுற போகிறாங்கன்னாங்க. கடவுளே எங்கள் அம்மா கனவுல தோன்றி சொன்னாங்க. நான் அதுக்கே பயப்படல, அவ்வளோ ஆட்டமாக ஆடினேன் ஒரு 18 19 வயசுலலாம். ஆனால் நேர்மைக்காக தான் எதுவுமே, நான் எந்த தவறுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை. இந்த அக்னிக்களம், மாட்டர் பொலிட்டிக்கல், இன்னொரு சேனலில் நான் ஏதோ துபாயிலேருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்களே, துபாயில் என்ன நான் என்ன தங்க பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்? ஒரே காமெடியாக இருக்கு. நீங்கள் இன்றைக்கி என்ன பேசுறேன்னு எனக்கே தெரில. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அடிமைப்பட்டு நம்ம கிடக்கோம், மீண்டு எழுந்து வரணும். தங்கமும் வெள்ளியும் நம்ம முன்னோர்கள் எங்கள் தாத்தாக்கு தாத்தாவாக இருந்தவங்களாம் அமைச்சர்கள் இருந்திருப்பாங்க மன்னர்கள்ட்ட, பாண்டிய மன்னன்ட்டையோ சோழ மன்னர்கள்ட்டயோ இருந்திருப்பாங்க அமைச்சர்களாக. எங்கள் தாத்தாக்கு தாத்தாவாக இருந்தவங்களாம் மன்னர்களாக இருந்திருப்பாங்க. தங்கமும் வெள்ளியும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு நல்ல ஒரு அறநெறியில் ஒரு நல்ல ஆட்சி, செல்வ செழிப்பான ஆட்சி நடத்தியவர்கள் பாண்டியர்கள், சோழர்கள், சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை நம்ம இழந்துட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்கோம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் யூடியூப்ல குறை சொல்லிட்டு இருக்கோமே, அதைத்தான் நான் சொல்ல வரேன். மீண்டும் தமிழினம் உலகத்தை ஆளணும், அந்த இம்மாற்றோழர் உலகத்தை ஆளணும். ஆண்டா மட்டும்தான் இந்த அடிமையை ஆட்சியை தூக்கி எறிஞ்சு நம்ம அந்த பிரிட்டிஷ் கொண்டு வந்த அந்த சட்ட திட்டங்கள், இந்திய அரசியல் சட்டத்தை உடைச்சி, அந்த அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை உடைச்சி, இஸ்ரேல் இலுமினாட்டிகள் கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்களை உடைச்சி மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை இம்மாற்றோழராக மட்டும்தான் கொடுக்க முடியும்னு நான் சொல்றேன். அது பாண்டிய மன்னனுடைய வாரிசு, சோழர்களுடைய வாரிசு, தமிழ் இனம், இவர்களால் மட்டும்தான் இந்த உலகத்தை திருத்தி சிவனுடைய ஆசீர்வாதத்தோட 18 சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தாருங்கள்ன்றேன். அதைத்தான் நான் கேட்டுக்கிறேன். யாரும் வந்துட்டு எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லை நீங்கள் பாருங்க, பார்க்காம போங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் என்ன சொல்ல வரேன், நான் தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. யாராவது ஒருத்தர் இம்மாற்றோலா வந்து நான் இப்போ சொன்னேன் ஆதங்கத்தோட குமரி கண்டத்தையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ஆசியா ஃபுல்லாக ஆட்சி செஞ்சிருந்தாங்க சோழர்கள், குமரி கண்டத்தை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நேர்மையான அரசாட்சி நடத்திய ஒரு தமிழினம் இன்னைக்கு இந்த கார்பரேட் கம்பெனிக்கிட்ட நம்மெல்லாம் மாத சம்பளத்துக்கு அடிமையாக வேலை பார்த்துட்டு இருக்கோமே, இந்த நிலைமையை மாற்றி மீண்டும் ஒரு சித்தர்கள் ஆட்சியை பூமியில் கொண்டுறணும், தமிழனோட ஆட்சி பூமியில் கொண்டுறணும். அறநெறியிலான ஆட்சி, உலக மக்களுக்கு நல்லா செய்யக்கூடிய ஆட்சி, விவசாயத்தை பாதுகாக்கிற ஆட்சி, மனித நேயத்தையும் அன்பையும் விதைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி, செல்வ செழிப்பா எல்லாரும் தங்கம் வெள்ளியோட விவசாயத்தையும் வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியாக இருக்கணும். இந்த இண்டஸ்ட்ரியல், இந்த ஏஐ தொழில்நுட்பம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் மயமாக மாறிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு உலகம் பூரா. அதெல்லாம் ஆபத்தானது. இன்டர்நெட் மயமாக மாறிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஒழிச்சிட்டு ஒரு நல்ல ஆட்சி, சித்தர்கள் ஆட்சி, விவசாயத்தை மட்டும் நம்பி டெக்னாலஜி வந்து தேவையான அளவு தான் இருக்கணும். இந்த ஏஐ தொழில்நுட்பம்லாம் வரப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லி செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. அது தமிழில் எப்படின்னு சொல்கிறேன்னு தெரில. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்பாங்க, செயற்கை நுண்ணறிவுன்றாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்சியெல்லாம் வந்துடும் போல் தொழில்நுட்பம்லாம் உலகத்தில் அது மிகப்பெரிய ஆபத்துன்றாங்க. அதுலேருந்துலாம் மீட்டு உலக மக்களை வந்து மீண்டும் அந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்ட ஒரு நல்ல ஆட்சின்ற வழியில் கொண்டு போகணும். அது இம்மாற்றலால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் வந்து தான் இந்த யூதர்கள்ட்டிருந்தும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வெள்ளைக்கார குடும்பக்காரங்க இலுமினாட்டிகள்ட்டிருந்தும் இஸ்ரேல் இலுமினாட்டிகள்ட்டிருந்தும் மீட்டு உலக மக்களை காப்பாற்றி ஒரு நல்ல ஆட்சியை பூமியில் நிலைநாட்டணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் வீடியோவை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஸோ அதனால் இப்போது இங்கே நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இல்லையா, இனி வரப்போகிற ஆட்சி வந்து அந்த இலுமினாட்டிக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்சி தான். அவங்க வந்து நெத்தியில் சிப்பு வைக்க போகிறாங்கன்றலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எதிர்த்து உடச்சி போர் புரிஞ்சு மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த பவர் வந்து இவர் இலுமினாட்டிகளை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் பவர் வந்து இம்மாற்றல்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அவர் வெளியே வரணும். அதனால் தயவு செஞ்சு நெகட்டிவாக போட்டு அவரை சுணங்கி உட்கார வச்சுறாங்கன்னு சொல்கிறேன். ஸோ அவர் கண்டிப்பாக வெளியே வருவார். கண்டிப்பாக வந்து அந்த இலுமினாட்டிகள் எல்லாம் வந்து மக்களை திரட்டி அவங்களெல்லாம் அடக்கி ஒடுக்கி ஓரமாக உட்கார வச்சு தமிழனோட ஆட்சியை உலகம் முழுக்க மக்களுக்கு நல்லா செய்ய முடியும், நல்லா செய்யக்கூடிய ஆட்சி சிவனோட ஆட்சியை பூமியில் மலர செய்வார் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காதீங்க. யார் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் வந்துட்டு என் மேலெல்லாம் நிறையா முறை வந்துட்டு எனக்கு வந்து நான் ஏதாவது தவறுகள் செஞ்சேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த லாரியை வச்சு நான் ஏற்றி கொல்ல வந்தாங்க, இந்த தேனியெல்லாம் ஒரு இடம் நான் படிக்கும்போது பஸ்ஸெல்லாம் உடைச்சேன். என் மேலாம் ஒரு சிறிய வழக்கு கூட இது வரைக்கும் காவல்துறை போடலை. ஏன்னா நான் வருவாங்க, என்னையை பார்ப்பாங்க, என்னையை பார்த்தாலே விட்டுருவாங்க. நான் பண்ணுறதெல்லாம் சரியாக இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். காவல்துறையும் கூட என் மேலே வழக்கு போட மாட்டார்கள். அதனால் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். யாரும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. நான் கடவுளோட சப்போர்ட்டோடு இருக்கேன். மக்களுக்கு நல்லது செய்ய நான் என்னைக்கு இறங்கி வருவேன்னு எனக்கே தெரில. இல்லை வேறு யாராவது ஒருத்தர் இம்மாற்றோட இறங்கி வாங்க. ஏன்னா எனக்கும் குடும்பம் இருக்குது, நான் அமைதியாக தான் போய்கிட்டு இருக்கேன். கடவுளர்கள் அழைச்சாங்கன்னா இலுமினாட்டிகளை எதிர்ப்பதற்கு, உலகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை எதிர்ப்பதற்கு ஒரு படையை திரட்டி, படம்னா என்ன, மக்களாகிய தமிழர்களை தான் வந்து தமிழக இளைஞர்களாம் திரட்டி ஒரு நல்ல ஆட்சியை உலகத்தில் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா இப்படியே நம்ம கடந்து போயிட்டுருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியில் வந்து ரொம்ப இதான ஆட்சியாக இருக்குது, ரொம்ப ஒரு சரியில்லாத ஆட்சின்னு சொல்லலாம். ஸோ இதில் இந்த நிலைமையெல்லாம் மாற்றணும்னா சித்தர்கள் ஆட்சி பூமியில் வரணும். அது சீக்கிரம் நடக்கட்டும். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களை. நன்றி. நான் ஏதாவது கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் அது இதுன்னு என்னை பற்றி ஏதாவது தற்பெருமையாக பேசியிருந்தா என்னை மன்னிக்கவும். ஏன்னா வந்து எனக்கு நிறையா தடவை பிரச்சனை வரும்போது கடவுள் என்னை காப்பாற்றிருக்காரு, அதைத்தான் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நான் வந்து எதுக்கும் பயப்படக்கூடிய ஆள் கிடையாது. கடவுளர்கள் துணை புரியட்டும், சீக்கிரம் நல்லா ஆட்சி பூமியில் வரட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.